Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா பிஸ்கெட் செஞ்சு வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களாங்க? அது எப்படி செய்கிறதுன்றது தான் இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே எப்படி பண்ணியிருக்கேன்றதை போய் பார்க்க போகிறோம். நான் 2 வேரியேஷனில் பிஸ்கெட் செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். சர்க்கரை வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு வந்து ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து அதே மாதிரி 200 ml எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். சர்க்கரை 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்ததை நான் ஒரு பேனில் ஊற்றிட்டு போட்டுட்டு பால் வந்து ஒரு பாதி கப் அளவுக்கு நம்ம ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வாங்க அந்த சர்க்கரை வந்து அந்த பாலில் நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருக்கணும். அதனால் நல்லா பாலில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா அதை கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பாலில் நான் அந்த சர்க்கரை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இப்போது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இன்னொரு பேனில் எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போது இந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு ஒரு கப்பை போட்டுக்கலாம். இப்போது அதுக்கப்புறம் இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எள் 2 ஸ்பூன் அளவுக்கு அதையும் மிக்ஸ் போட்டுக்கலாம்ப்பா. அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம்ப்பா. இப்போது அதையும் போட்டு நல்லா இந்த மாவோடு போட்டு நல்லா நம்ம ஏற்கனவே 200 கிராம் மாவு எடுத்து வச்சுருந்தோம். அது கூடவே 50 கிராம் மாவையும் திரும்ப நான் ஆட் பண்ணிக்கிறேன்ப்பா. அந்த நெய் கூடவே சேர்த்து நல்லா அந்த எள்ளோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம சர்க்கரை போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பாலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவோடு அந்த எள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சர்க்கரை பாலை வந்து இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம்ப்பா. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மொத்த பாலையும் ஊற்றிடாதீங்க, அப்புறம் மாவு வந்து இலகிரும். நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாவை பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இதிலே பாதி முக்கால்வாசி நம்மளுக்கு இதுவாகிடுச்சி. இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்குது. நெய்யெல்லாம் போட்டிருக்கனால நான் 2 இதுவாக பிரித்து வச்சுருக்கேன்ப்பா. 2 ஷேப்பில் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த உருண்டையில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம திரட்டிக்கலாம். பாருங்கள், அந்த மாவு போட்டு கொஞ்சமாக நான் திரட்டிக்க போகிறேன். அதுக்குள்ளே பேனில் வந்து எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கனமாகவே போடுங்க, நான் மெலிசாக போட்டிருக்கேன். கொஞ்சம் கனமாக போட்டிங்கன்னா பிஸ்கெட் வந்து நல்லா சூப்பராக வரும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வந்து டைமண்ட் ஷேப்பில் வெட்ட போகிறேன், சின்ன சின்னதாக. இப்போ பாருங்கள், நான் அதை நல்லா கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸாக வெட்டிக்க போகிறேன். டைமண்ட் ஷேப் வேணுன்றதுனால நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து மெலிசாக தேய்ச்சிருக்கேன். ரெண்டாவது போட்டது வந்து கொஞ்சம் கனமாக போட்டிருப்பேன்ப்பா. இப்போ பாருங்கள், அதை நம்ம டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? டைமண்ட் ஷேப் தெரியுதா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், கொஞ்சம் கை தெப்பம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் நீங்கள் திரட்டிக்கோங்க. அப்போ தான் பிஸ்கெட் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் ரொம்ப மெல்லிசாக ஃபஸ்ட்டு போட்டுட்டேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் கனமாக போட்டிருக்கேன்ப்பா. இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா அதில் எடுத்து எண்ணெயில் எடுத்து போடுறேன். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை செய்யணும், ஹையில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு 10 to 15 minutes வரைக்கும் நம்மளுக்கு இந்த பிஸ்கெட் வேகும்பா. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும்போது திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் வந்து அந்த கோல்டன் கலர் வரும் நம்மளுக்கு. இது எப்படியும் 15 to 20 minutes கூட ஆகும். நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்லோவாக இருந்து அந்த பிஸ்கெட்டை குக் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் திருப்பி எடுத்துக்கிறேன் பிஸ்கெட்ஸை. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் லோ ஃப்ளேம்லேயே இந்த பிஸ்கெட் மேக் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் லைட் கோல்டன் கலர் ஆனதும் ஒன்று ஒன்றுத்தையாக திருப்பி விட்றேன். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான டைமண்ட் ஷேப் பிஸ்கெட் ரெடி ஆயிரும்ப்பா. இப்போ பாருங்கள், பிஸ்கெட்ஸ் எல்லாம் நல்லா நம்மளுக்கு கோல்டன் கலர் ஆகி ரெடி ஆயிடுச்சு. அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம்ப்பா. எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் ஒரு தட்டில் வச்சு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பிஸ்கெட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. அது பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணும் போல் இருக்குது. பாருங்கள், இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் இதுவாகி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க பிஸ்கெட்டை நான் போட்டுக்கிட்டேன்ப்பா. நான் இன்னொரு டைப் ஆஃப் பிஸ்கெட் செஞ்சுருக்கேன். இது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிருக்கேன். இது வந்து நான் கட்டமாக போட போகிறேன். அதனால் இந்த பிஸ்கெட்டை கொஞ்சம் கனமாக தேய்ச்சிருக்கேன். அது ரொம்ப கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சிட்டேன், இது கொஞ்சம் கனமாக தேய்ச்சிருக்கேன்ப்பா. பாருங்கள், இதையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போட்டுட்டு எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன்.
இப்போது இதெல்லாம் நம்ம கட் பண்ணியாச்சு. இதையும் நம்ம இப்போ எண்ணெய் ஆல்ரெடி சூடாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அது 20 மினிட்ஸ் ஆச்சுன்னா இது வந்து ஒரு 15 மினிட்ஸில் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டைமண்ட் ஷேப் பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. முன்னாடி பார்த்தது வந்து நான் கட்டமாக செஞ்சுருப்பேன். இப்போ பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியான பிஸ்கெட் ரெடி. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துக்குங்க. இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, bye.